முருகா என்ற முதல் வணக்கம். எங்கள் போலீஸ் சார் எனக்கு நான் போலீஸாருக்கு அடங்கணும் எல்லாரும் முடியெல்லாம் திருத்த முடியாது, குணமாட்டம் திருத்த முடியாது சார். இந்த பிறக்கிறேன் திருச்சி இதுதான் அழகாக இருந்து எனக்கு பிடிக்க வேண்டிய குணங்கட்ட பற்றியாக வாழ முடியாது. Respect understand carriage cannot carriage don't bear a child. குழந்தையும் பிறக்கக்கூடாது. பெற்றுப்பட்ட சங்கடம் தான் அதுகளும் சீரழியும். उनको बच्चे भी जन्म नहीं करना होता है। मतलब पढ़ते जाओ और मतलब மொத்தம் வந்து இது நிறைய பேர் இந்த உட்காந்து குடிக்காங்க தரவு தரவிட்டு. So So the liver water it is having a leakage. Water doesn't go எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. To tie up properly correctly no சொல்லிட்டு வெளியே ஒளி போகுது. அந்த குமாரா எங்களை steps also positive respect. Okay, மகளிர் காவல் நிலையம் zero four six three zero four six three four two four zero four three two and உதவி ஆய்வாளர் அப்புறம் அடிச்சிருக்காங்க. காவல் நிலையம் zero four six three four two five five three eight zero and for மகளிர் அதை போய் அடிச்சிருக்காரு ஒன் ஜீரோ நைன் ஒன். குழந்தை பாதுகாப்பு ஒன் ஜீரோ நைன் சிக்ஸ் and காவல் செயலி ஆப்பை வந்து பயன்படுத்துங்க.
லைவ் போட்டாச்சா? லைவ்
போட்டாச்சு. லைவில் நேற்றே போட்டேன்.
என்னாச்சு? கரண்ட் அடுப்பு
நான் கரண்ட் அடுப்பு கொடுத்துருக்கு, பைசா இல்லைல்லப்பா, அதான் வாண்டே கொடுக்கல.
ம்
எங்கள் அம்மா தான் எனக்கு பென்ஷன் தரும் பத்தாந்தேதிக்கிட்ட.
பென்ஷன் ஏற்றிட்டாவளா?
அதான் ஜீவான்னு ஒருத்தங்க இருக்காங்களே இங்கே, அவர்கிட்ட கொடுத்துருக்கு. அவர் முந்நூறுரூவா தானே ஆகுன்னாரு. பைசா எல்லாம் இருந்தால் கொடுக்கறத பற்றி ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு, எங்கேயோ பார்த்தா சரிதான், விலை குறைஞ்ச இடத்துல பார்த்தா சரிதான்.
இப்போ விறகு எடுக்க போட்டுல வைக்க விறகு இருக்குல்ல, வீடு நீட்டாகணும்ல, மரம் இருக்குல்ல, அதான் நெட்டு ஒய்ஃபை ஆ அது கட்டணும் மாதம் அறநூறுவா.
சரி சரி. ம் நெட்டு போட்டாச்சா? இப்போ இதுக்கு அப்போ
இதுக்கு தான் வீட்டில் ஒய்ஃபை இது நெட்டெல்லாம் மாதம் மாதம் கட்டணும் அறநூறுவா.
இதில் ஏற்றிட்டு போயிருவீங்களோ? இப்போ இதில் ஏற்றி செல்லு பேச்சுறீங்களோ? வீடியோ இப்போ
இது வீட்டில் வீட்டில் போய் நெட்டு போட்டால் இவ்வளோ இடத்துக்கு தான் அது இருக்கும்.
அப்போ இங்கே நெட்டு கிடைக்கால என்ன செய்வியோ?
இங்கே எடுத்துகிட்டு தானே போவேன். இப்போ இது எடுக்க வீடியோ எடுத்துகிட்டு வீட்டில் போய் ஏற்றுவேன்.
வீட்டில் போய் நெட்டில் போட்டு விட்டுருவியோ?
வீட்டில் போய் தான் ஏற்றுவேன். லைவு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண தெரியாது.
அப்படியா?
லைவ்னா உடனே போகுமா எடுக்கையில்?
ஆமாம், லைவ்னா உடனே இதாகும்.
அது எனக்கு தெரியாதுல்ல, அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணு.
ஆமாம்.
ஒரு ஆப்ஷன் இருக்கா கண்டுபிடிச்சிட்டேன், லைவ் ஆப்ஷன். அதில் போட்டால் அது அது ஏற்றினா தானே போகும், ஏற்றலாம் போகல.
ஓ சரி சரி.
அதுவும் அதுக்கு நெட்டு வேணும்.
ஆமாம், நெட்டு வேணும்ல அதுக்கு.
இந்த நெட்டெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் இந்த கார்டில் போடுறதோம்னா முந்நூறுரூவா நெட்டு, அதில் ரெண்டு வீடியோ பார்க்க முடியாது, ரெண்டு வீடியோ போடவும் முடியாது.
அதெல்லாம். ம்.
மாதம் மாதம் அறநூறுவா. பத்து வருஷம் வேலை பார்க்க நாலு மொழியில் டீச் பண்ணுவேன். நான் ரொம்ப படித்தவன். நான் எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில். டீச்சருக்கு டீச்சர் இங்கிலீஷ் ஹிந்தி மராட்டி எல்லா மொழியும் தெரியும். சரி நாலு மொழி கற்றுக்கிடட்டும். அப்போ நம்ம செத்து பண்ண இருக்க பேப்பர் இருக்குல்ல, பேப்பரில் இருக்குல்ல, இப்போ இந்த போண்டா கண்டா தின்றுப்பாங்களா, வீடு கட்டணும்ல, அதில் உள்ளதை எழுதி வச்சுக்கிடுவேன்.
கண்டிப்பா.
அதை இங்கிலீஷ் தமிழில் இருக்கிறத இங்கிலீஷு ஹிந்தி மராட்டியில் சொல்லுவேன். அப்புறம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் சொல்லுவேன், அலசல் பண்ணுவேன்.
ம்.
இப்போ பாருங்க ஒரு குடிகாரர் அங்கே போலீஸ் நிற்கான், அவன் பொண்டாட்டியை போலீஸ் முன்னால் அடிக்க போகிறான், அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுவான். அவன் என்னைக்கு திருந்த அப்படி போ சொல் பேப்பரில் வரும்ல, குடிகாரன்ட்ட இருக்காமல் தற்கொலை அல்லது குடிகாரன்ட்ட இல்லாமல் அடித்து துன்புறுத்தான் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ம். ம்.
போலீஸ்காரங்க முன்னாலே பயப்படலையா, அப்போ நம்ம நம்ம எப்படி பயப்படுவோம், யாருக்கு பயப்படுவோம்? அப்படி அலசல் பண்ணுவேன்.
ம்.
காலம் கலிகாலம். அப்படி பார்க்க போனால் பாம் பாப்பாங்குளத்தில் பாதி பேர் குடிக்காரங்க.
ம்ஹ்ம்.
பாட்டில் பாரு எவ்வளோ சேருது. நாங்கள் ஒரு கடையில் பார்த்தியா பாட்டில் ஸ்டாலி, இந்த ஸ்டாலியை அதை அடைக்க மாட்டுக்காரு வைக்க மாட்டுக்காரு.
எவ்வளோ ஏத்திருவா உங்க அம்மா? காலைல அடைக்க மாட்டாரு. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அதை வச்சு தான் கவர்மெண்ட்டே ஓடுது.
ஆ கவர்மெண்ட்டுன்னா அது குடி குடியே கிடக்குல்ல.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க நீங்க?
குடிச்சிட்டு எத்தனை கிழவி உக்காந்து போலீஸ் முன்னாலே தேவையா விளாட்றேன்னு பேசுனான், அடிக்க போகிறான் வைக்கான். ஆ அப்போ அவன் குடும்பத்தை கெடுக்கக்கூடாது.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க நீங்க?
யாருனாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுதான்னா உலகத்தில் எல்லா கெட்டதையும் அழி தேவடைய கூடிய பெர்மிஷன் கொடுக்கா. அந்த டெல்லி மும்பை சென்னை கல்கட்டாவில் தேவடைய கூடிய பண்ணு. இப்போ ஒரு கோட்டு மானங்கெட்ட கோட்டு எவனாலும் பிடிச்சவங்க கூட வாழுன்னு மானங்கெட்ட கோட்டு போட்டுருக்கு.
ம்.
சும்மாவே பண்பாடு கொ குலைஞ்சிட்டு இப்போ எத்தனை பேர் பைக்கில் போவோம், போக மாட்டேன். என் தங்கச்சிங்க பெட்டி கொடுத்துட்டு தப்பாக பேசிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏக்கா நடந்து போறியா வான்னு. கொட்டுக்காரங்க யூடியூப் எடுக்க போகல, கொட்டுக்காரங்க வாங்க போக மாட்டேன். அது தம்பி கணக்காக நம்மளால் அவங்க பேர் போயிடக்கூடாது.
ம்.
ஏன்னா நமக்கு வயசாயிட்டு அறுபது வயசு, நம்மளால் அவங்க பேர் கெட்ட பேர் ஆயிடக்கூடாது.
கண்டிப்பா.
அப்படி நான் யார் கூடனாலும் யாரும் போகிறாங்க. ஆ இந்த குடிகாரன் குடிகாரன்னு குடிச்சிட்டு பாதி பேர் பேசத்தான் வைக்கேன்.
ஓட்டு யாருக்கு போடுவீங்க நீங்க?
ஓட்டு எனக்கு கிடையாதுப்பா, நான் பாம்பேக்காரி, அதெல்லாம் தலையெழுத்து.
அப்படியா?
ஆதார் கார்டை மட்டும் அங்கே கேன்சல் பண்ணி நான் சிலம்பில் ரிப்போர்ட் இருக்கு. அதனால் அந்த ஆதார் கார்டை இது எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது. இங்கே இந்த வீடு கட்டி விவோட்டை வாங்கின பிறகு தான் மாற்ற முடியும். ஆதார் கார்டு ஒரு அட்ரஸ் தானே இருக்கணும், ஒரு அட்ரஸ்.
அம்மா எவ்வளோ ஏத்திருவாங்க உங்களுக்கு?
அது மாதம் மாதம் இருபதாயிரம் கொடுக்கும். அது என்னத்தை காணும், பத்து நாள் கூட காணாத வீடு கட்ட.
இருபதாயிரம் காணாதுண்ணா.
என்ன காணும்? ஒரு நாளைக்கு கொத்தனாருக்கு ஆயிரரூவா, கையாளுக்கு எழுநூறுவா.
கொத்தனார் ஏன் செலவு ஏன் அழிக்கியோ?
அப்புறம் சும்மா எவன் வந்து கட்டுவான்? ஆயிரரூவா எழுநூறுவா சிமெண்ட்டு முடிக்கணும்ப்பா.
அண்ணே ரூ ரூமு தான் இருக்குல்ல, ரூம் கட்டிக்கிட்டே இருக்கியோ?
இப்போ இந்த வீடு வந்து தண்ணி வருதுன்னு கட்டுனது, அது பைக் வைக்கன்னு கட்டினா, இது பாத்ரூம் இந்த கிச்சனுக்கு கட்டுனது. சோறு பொங்கணும் மழை பெஞ்சா. அந்த வீடு தான் முக்கியம், அந்த வீடு தானே முடிக்கணும். அதான் பெர்மிஷன் எழுநூறு சதுரடி. அது முடித்தாதான் எல்லாம் நடக்கும். அது வீவை எல்லாம் பூசி த தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ? எப்படி வீடு பூசி தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ?
வீட்டுக்காரங்க உங்க வீட்டுக்காரங்க உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்க?
தளம் போட்டால் தான் கொடுப்பாங்களோ?
அம்மா பிறகு.
அதுதான் என்ன செய்ய.